வணக்கம். உடுமலைப்பேட்டை தாலுக்காவில் குமரலிங்கம் என்ற ஒரு ஊர். அங்கு அக்ரஹாரத்தில் சர்க்கார் பொது தபால் ஆபீஸ் இருந்தது. அந்த ஊர் கிராமவாசிகளாகிய பிராமணர்கள் தாழ்ந்த வகுப்பார் என்று சொல்லப்படும் ஆதி திராவிடர்களை தீண்டத்தகாதவர் என்ற காரணத்தால் அந்த தபால் ஆபீஸ்க்கு செல்லவும் அவ்வீதியில் நடக்கவும் விடுவதில்லை என்ற செய்தியை தந்தது குடியரசு. அதாவது 7/3/1926. இதிலே ஆதி திராவிடர் என்ற சொற்பிரயோகத்தை கவனிக்க வேண்டும். இந்த சொல்லாட்சி அப்போதே இருந்திருக்கிறது. ஆர். வீரையன் என்பவர் இந்த பிரச்சனையை சென்னை மாகாண சட்டசபையில் கிளப்பினார். சகல பொது தெருக்களிலும் சகல ஜாதி மனிதர்களும் நடக்கலாம், யாரும் ஆட்சேபிக்க கூடாது என்கிற அரசு உத்தரவு 1924-லேயே பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதை மீறும் வகையில் அந்த ஊர் பிராமணர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்களே, சர்க்காரின் நடவடிக்கை என்ன என்று கேட்டார். அதற்கு சர்க்கார் மெம்பர் அளித்த பதில் என்ன தெரியுமா? இந்த விஷயத்தை பற்றி போஸ்ட் மாஸ்டர் ஜெனரலுக்கு எழுதியிருக்கிறது, அவரும் மேற்படி தபால் ஆபீஸை வேறு வீதிக்கு மாற்றிவிட்டார் என்றார். இது கருத்து குடியரசு அழகாக படப்பிடித்து காட்டியது. அரசாணையை மீறி அக்கிரமமாக அக்ரஹாரத்தார் நடந்து கொள்கிறார்கள் என்றால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அரசாங்கம் அதற்கு பதிலாக தபால் ஆபீஸை வேறு வீதிக்கு மாற்றிவிட்டது. தான் போட்ட சட்டத்திற்கு அரசாங்கம் உயர் ஜாதியினருக்கு பயந்து கொண்டு அமுலாக்க முன்வரவில்லை. தீண்டாமையை கடைபிடிப்பவரிடமிருந்து பஞ்சமர்களை காக்க முன்வரவில்லை சர்க்கார். அது தப்பித்து ஓடியது. இதை சாடியது பெரியாரின் பத்திரிகையில்.